Welcome to S K construction. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, இன்றைக்கி ரூஃப் வந்து காங்கிரீட் போடுறோம். ஸோ காங்கிரீட்டுக்கு முன்னாடி வந்து நம்ம என்னென்னலாம் செக் பண்ணணும், ஸோ எதெல்லாம் நம்ம கவனிக்க வேண்டியது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான வீடியோவாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம எப்போ காங்கிரீட் போட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா பூஜை போட்டு தான் நம்ம வந்து ஆரம்பிப்போம். எந்த ஒரு தொடக்கம் வந்தாலும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நம்ம வந்து பண்ணுவோம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ பூஜை வந்து நம்ம என்ன இப்போ ஆரம்பிச்சு நம்ம வந்து பிளான் பண்ணிக்கலாம். எப்போ நமக்கு வண்டி வருது, எப்போ காங்கிரீட் போட போகிறோங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து நமக்கு ஒரு நல்ல நேரம் நல்ல டைமை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு பூஜையை வந்து ஆரம்பிச்சுட்டுட்டு ஒரு நமக்கு வந்து குபேர மூலையில் வந்து ஒரு சின்ன ஒரு காங்கிரீட் மட்டும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தொடங்கினா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மெத்தடில் போடுவாங்க. ஸோ அதை மாரி ஒருத்தர் பூஜை பண்ணிவிடுவாங்க. இல்லை காங்கிரீட்லேயே காலையிலேயே நமக்கு வந்து மிஷின்லாம் வந்துருச்சு அப்படின்னா அந்த டைம்லேயே வந்து காங்கிரீட்டு போட்டுட்டு சாமி கும்பிட்டு கையோட அந்த வேலையை அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்தமாதிரி வந்து நம்ம காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி நிறைய கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. இப்போ இந்த மாதிரிலாம் வந்து நம்ம ரூஃபில் ஏன் இப்போ தண்ணீர் தண்ணி அடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏதாவது சின்ன சின்ன துகள்கள்லாம் இருக்கும், பேப்பர் இருக்கும், ஏன்னா எலக்ட்ரிக்கல் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஒரு ஏதாச்சும் லிக்விட் ஏதாச்சும் அவங்க பேஸ்ட் கீஸ்ட் அப்ளை பண்ணால் அந்த டப்பாலாம் கிடக்கும், பிளாஸ்டிக் டப்பா, எந்த ஒரு பொருளுமே வந்து இந்த நம்ம காங்கிரீட் போடும் போது இருக்கக்கூடாது. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம சுத்தப்படுத்திக்கணும். அது போக நம்ம மெயினாக தண்ணி அடிக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம காங்கிரீட் போகிறதுக்கு முன்னாடி இது வந்து ரொம்ப வந்து ட்ரையான ஏரியா இருக்கும். ஸோ இப்போ நம்ம அந்த காங்கிரீட் வந்து விழுகும்போது ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணோம், அந்த காங்கிரீட்டை இழுத்துக்கும். அப்போ வெறும் தண்ணி மட்டும் தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம தண்ணியோட திரும்ப அந்த காங்கிரீட்டை மிக்ஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மிக்சிங்காக இருக்கும். அதுமாரி சைடெலாம் வந்து பலகை வந்து நல்லா இழுத்து கட்டியிருக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்லாம் நல்லா எல்லா இடத்துலையுமே கரெக்டாக கொடுத்துட்டாங்களா, அதுக்கு கீழே வந்து நமக்கு ஒரு அடையாளத்துக்கு அட்டை வைப்பாங்க. ஏன்னா நாளைக்கு நமக்கு ஒயர் இழுக்கணுங்கிறதுக்காக அடையாளம் வைப்பாங்க. அது அதனுடைய ஃபேன் பாக்ஸாக இருக்கட்டும், இல்லை ஜங்ஷன் பாக்ஸ், எந்த பாக்ஸும் மீதி இருக்க மூணு சைடில் வந்து பார்த்திங்கன்னா டேப் அடிச்சு ஒட்டியிருப்பாங்க. டேப் அடிக்காமல் விட்டோம்னு பார்த்தீங்கன்னா காங்கிரீட் அதுக்குள்ளே உள்ளே போயிடுச்சு அப்படின்னா நாளைக்கு ஒயரிங் இழுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுமாரி வந்து எல்லாம் இழுத்து அடிச்சிட்டாங்களா, டேப் அடிச்சிருக்காங்களா, அடியில் வந்து நமக்கு அந்த மாதிரி அட்டைலாம் வச்சுருக்கிறாங்களா, நல்லா பேக் பண்ணியிருக்காங்களா, பலகை வந்து நல்லா இழுத்து வச்சு கட்டியிருக்கிறாங்களா, நல்லா ஸ்ட்ராங்காக வந்து இழுத்து வச்சு கட்டியிருக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த சேர் ஆடு இல்லைனா ஹூக் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஹூக்கெலாம் வைக்கிறதுக்கு கீழே வந்து இந்தமாதிரி மண் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நாளைக்கு வந்து அந்த மண்ணை எடுத்து விட்டுட்டு திரும்ப அந்த ஹூக்கு மாதிரி கம்மியாக நமக்கு ஃபேன் பாயிண்ட்டோ இல்லை நமக்கு நாளைக்கு வந்து ஒரு ஊஞ்சல் தொங்க விடுறோம் அப்படின்னா அந்த மாதிரிலாம் வந்து ஹூக் கொடுத்துருப்போம். அது மாதிரிலாம் வந்து தேவையான இடத்துலலாம் வந்து அந்த மாதிரிலாம் நமக்கு யூஸ் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். கவர் பிளாக்லாம் மெயினாக வச்சுருக்காங்களா, அந்த கேப்லாம் கம்பி வந்து நமக்கு வந்து மேட்டில் பற்று படக்கூடாது.
படாமல் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் காங்கிரீட் வந்து நமக்கு ஆரஞ்சு கனம்னா அந்த ஆரஞ்சுக்கு காங்கிரீட்டுக்கு வந்து நமக்கு வந்து கரெக்டாக திக்னஸ் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்க கவர் பிளாக்லாம் வச்சுருக்காங்களா, ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி வச்சுருக்காங்களா, அந்த மாதிரிலாம் செக் பண்ணணும். எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்டு மெயினாக செக் பண்ணிக்கணும். அந்த எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரொஜெக்ஷனாகவும் ஹைட்டாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா ஹைட்டாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காங்கிரீட் திக்னஸ் வந்து அதிகமாயிரும். நம்மளுடைய மட்டத்துக்கு லெவல் கரெக்டாக இருக்கும். ஆரஞ்சு அந்த ஆரஞ்சு மட்டத்துக்குள்ளே எல்லாமே கன்சீல்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கா நம்ம வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்எம்சி வரத்துக்கு முன்னாடியே வந்து பம்பு இதெல்லாம் வந்து செட் பண்ணிடுவாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு எந்த எங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அதனுடைய லென்த்து வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டே வந்து அந்த பைப்லாம் வந்து போட்டு வச்சுக்குவாங்க. அந்த பைப் படும்போது பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் பைப்லாம் மேலே படாமல் பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ பைப் உடஞ்சிச்சு, கிராக் விழுந்துச்சு அப்படின்னா அதுக்குள்ளே காங்கிரீட் ஏறிடுச்சு அப்படின்னா அது ரொம்ப தப்பாயிரும். இந்தமாரி வந்து இப்போ ப்ளம்பிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ப்ரொவிஷன் கொடுத்துருப்போம். நம்ம ஏதாச்சும் ஹோல்ஸ் போகிறதுக்கு பதிலாக முன்னாடி பைப் வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடம் நமக்கு ஹோலாவாக இருக்கும். நாளைக்கு ப்ளம்பிங் பைப்லைன் எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்களா நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். சங்கன் பைப்பு அந்த மாதிரி கம்பி எல்லாமே நம்ம செக் பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அது எல்லாமே நம்ம வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கணும். ஒரு சில இப்போ நம்ம காங்கிரீட் போடும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸஸ் கையோட அடிச்சிட்டோம். ஸோ காங்கிரீட் அதோட ஸ்டேர் கேஸும் கையோட காங்கிரீட் போட்டலாம்னு சொல்லிட்டு அதனுடைய மெத்தட் நம்ம வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோவில் முக்கியமாக நீங்கள் வந்து அதெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டியது, நீங்கள் சொந்த வீடு கட்டும் போது சொந்த வீட்டில் நம்மளாம் வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது இது எல்லாமே. அந்த பைப் வந்து கீழே இறக்குறாங்க, இந்த பெண்டு கீழே இறக்காங்க. கீழே இறங்கும் போது அது வந்து அந்த இடத்துல வந்து ஒரு அடையாளத்துக்கு இல்லை மண்ணோ இல்லை செம்மண் களிமண்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் லைட்டாக குழச்சி அதில் உள்ள போடுவாங்க. போட்டாங்க அப்படின்னா நாளைக்கு அந்த பாயிண்டிங் நம்ம சீட்டு பிரிக்கும் போது அந்த இடத்துல மண் இருக்கும். அதில் வச்சு நம்ம என்ன பண்ணலாம், தட்டி விட்டு ஒயர் இழுக்கிறதுக்கு ஸ்ப்ரிங் வச்சு இழுக்கிறதுக்கு அதெல்லாம் நமக்கு எளிமையாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு அடையாளம் தெரியாது, எங்கே நமக்கு வந்து பைப் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியாமல் போயிடும். சில இது கன்சல்டிலே போயிடுறதுனால அப்போ நம்ம உடச்சி பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி அடையாளம் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு எளிமையாக இருக்கும். இப்போ இந்த ஜங்ஷன் பாக்ஸ்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா அது நாலு பக்கமும் லைன் எப்படி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த பெண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் பெண்டு பண்ணால் பைப்பு உடையாம அளவுக்கு நம்ம கொண்டு போகணும். ஸோ மே எல்லா இடத்துலையும் வந்து ப்ராப்பராக வந்து எலக்ட்ரிக்கல் பைப் வந்து கொடுத்துருக்குமாங்கிறது ஒரு டைம் வந்து கிராஸ் செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. ஏன்னா இப்போ நம்ம வேறு எதுவும் இப்போ காங்கிரீட் போட்ட பிறகு நம்ம வந்து ரீகனெக்ஷன் கொடுக்க முடியாது. அப்படின்னா வாலில் காடி எடுத்து இல்லை வெளியே வந்து அவுட்லைனில் அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து முன்னாடியே எல்லாமே தீர்மானிக்கிறது வந்து நல்லது. எல்லாமே ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து நம்ம வந்து காங்கிரீட்டு போடுறது வந்து நல்லது. ஏன்னா இப்போ மிஷின் வந்துடும், காங்கிரீட்டும் போட்டுகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து எலக்ட்ரிக்கல் பைப் இல்லை, அது இல்லை, நமக்கு வந்து நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அதுக்கு முன்னாடியே ஒரு நாளைக்கு முன்னாடியே எல்லாமே வந்து எலக்ட்ரிக்கல் பைப்பாக இருக்கட்டும் எல்லாமே நமக்கு காங்கிரீட் தேவையான பொருட்கள்லாம் இருக்குதா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. இதுவே பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக வந்து நமக்கு வந்து இப்போ காங்கிரீட்டு வந்து ஈவினிங் பிளான் பண்ணியிருக்கிறோம். இப்போ காலையில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா இதுவே இப்படி பண்ணக்கூடாது தான். சரி, நமக்கு அர்ஜென்ட்டுங்கிறதுனால இப்போ வந்து வேறு டைம் நமக்கு கிடைக்கல, அதனால் அந்த இந்த நாட்களில் போட்டாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தினால வந்து நம்ம வந்து பண்ணிகிட்ருக்குறோம். அந்தமாரி யாரும் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி எல்லாம் பண்ணிக்கிறது வந்து நல்லது.
இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் டிராயிங் கொடுத்துருப்பாங்க. அந்த டிராயிங்கில் எங்கெங்கெல்லாம் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி அடித்து எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். எந்த ஒரு பொருளுமே வந்து அது இருக்கக்கூடாது. பைப் லைன் இருக்கணும். இந்த மாதிரி மட்டும் தான் இருக்க முடியும். மற்ற சின்ன சின்ன அட்டை, காட்டன் எதுவாக இருந்தாலும் நமக்கு தேவையில்லாத பொருட்கள் இருந்துச்சுன்னா கையோட தண்ணி அடித்து அதை க்ளீன் பண்ணிடணும்.
அங்கே பாருங்க, அங்கேருந்து கா அங்கேருந்து விட்டுடுவாங்க. அப்படியே எல்லாமே நனையணும். சும்மா இதை நினைக்காம ஃபுல்லாக நனைச்சி விடுங்க அப்படியே தண்ணியை.
இந்த மாதிரி ஈரப்பதத்தோட காங்கிரீட்டை வந்து மிக்ஸ் பண்ணும்போது அது ஒரு நல்ல ஒரு பாண்டிங்காக இருக்கும். நல்ல ஒரு செட்டிங் ஆகிறதுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ வெயில் வந்து அந்த இந்த ஏரியாவில் வந்து ரொம்ப அதிகமாக அடிக்குது. ஸோ அப்புறம் அடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குளிர் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம காங்கிரீட்டை வந்து போடுறது வந்து நல்லது. ஏன்னா எல்லா சைட்லேயுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி சைடு வந்து தண்ணி இந்த மாதிரி அடித்து க்ளீன் பண்ணிடுவோம். ஸோ க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம வந்து காங்கிரீட்டே ஸ்டார்ட் பண்ணுவோம். அதனால் வந்து அதை மெயினாக நீங்கள் வந்து கவனிக்க வேண்டியது. அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் பார்த்திங்கன்னா இப்போ அவங்கவுங்க அவங்களுடைய ஒர்க் வந்து தெளிவாக வந்து எங்கெங்கே பண்ணணும் என்னென்ன பண்ணுங்கிறது அவங்க ஒரு டைம் பார்த்தாலும் மறுபடியும் நம்ம வந்து ஒரு டைம் வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது. எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு எல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டிங்களா, நம்ம ட்ராயிங்கை வச்சு ஒரு டைம் நம்ம செக் பண்ணிக்கிறது வந்து மிகவும் நல்லது. ஏன்னா இப்போ ஃபேன் பாயிண்ட்டு இருக்குது, லைட் பாயிண்ட் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து அந்தந்த இடத்துக்கு வந்து கரெக்டாக பொசிஷன் வந்து கரெக்டாக கொடுத்துருக்குறாங்களா, இப்போ மெயின்ஸ்லாம் எங்கே வருது, கேமரா பாயிண்ட் எங்கே வருது, ஸோ இது எல்லாமே எலக்ட்ரிக்கல் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம வந்து காங்கிரீட் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ காங்கிரீட் ஸ்டார்ட் பண்ணிடும்போது என்ன பண்ணால் அந்த வைப்ரேட்டர் வந்து மெயினாக யூஸ் பண்ணணும். அந்த பீமு காலம் ஏரியாலாம் வந்து நல்லா நம்ம வந்து வைப்ரேட்டர் போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காங்கிரீட் ஒர்க் போடும்போது வைப்ரேட்டர் போடணும். ஏன்னா அப்போ தான் வந்து காங்கிரீட் நல்லா பேக்கிங் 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 ஆகும். ஸோ அந்தமாரி வந்து இப்போ காங்கிரீட் போடும்போது அந்தமாரி நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு சைடு பிரிக்கும் போது இல்லை தனி கோம்சம் மாதிரி இருக்கும். ஸோ இந்தமாதிரிலாம் நீங்கள் போடும்போது நல்லா வந்து பேக்கிங் ஆகும். அதுமாரி வந்து நல்லா ஒரு எல்லா இடத்துலையுமே ஃபில் ஆகும். மெயினாக சொல்லணும்னா எல்லா இடத்துலையும் வந்து ஃபில் ஆகும். ஸோ அந்தமாதிரி வைப்ரேட் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்ன கவனிக்கணும், ரொம்பவும் ஒரே இடத்துல போட்டுறக்கூடாது. ஏன்னா அப்புறம் வெறும் ஜல்லி மட்டும் தான் நமக்கு தெரியும். எல்லாமே கீழே எங்கே தண்ணியெலாம் கீழே இருந்து வெறும் ஜல்லி மட்டும் தான் தெரியும். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா என்ன ரேஷியோவில் நமக்கு வந்து காங்கிரீட் போடுறாங்க, எம் டுவெண்ட்டியா எம் ஃபிஃப்டீனா, ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு வந்து செக் பண்ணிக்கணும். எம் டுவெண்ட்டின்னு பார்த்திங்கன்னா one is to one point five is to three. நம்ம நார்மலாக வந்து ஹேண்ட் மிக்ஸ்லாம் பண்ணும்போது ஒன் டூ த்ரீ அப்படிங்கிற மிக்ஸ் நம்ம வந்து போட்டிருப்போம். இந்த இப்போ நமக்கு ரெடிமிக்ஸ் காங்கிரீட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆர்எம்சி. இது நமக்கு பிளான்ட்லேருந்து வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோல்டு வச்சுருப்பாங்க.
அங்கெல்லாம் காங்கிரீட் தேவை பாருங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுங்க.
ஸோ அந்த மோல்டு எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய இப்போ twenty one days twenty seven days நம்ம வந்து க்யூரிங் பண்ணி அந்த மோல்டு நம்ம வந்து லேபில் கொடுத்து செக் பண்ணும்போது இப்போ எம் டுவெண்ட்டினா twenty newton per mm square அந்த நமக்கு ஸ்ட்ரென்த் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கிறதுக்காக வந்து ஒரு மூணு மூணு எம் கியூப் வந்து கொடுப்பாங்க.
இந்த இடத்துல கொஞ்சம் காங்கிரீட் தேவை பாருங்க.
அது மூணு ஸ்டேஜாக எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ், மிடில் ஒரு ஸ்டேஜ், அதுக்கப்புறம் லாஸ்ட் ஒரு ஸ்டேஜ். மூணு ஸ்டேஜ்லையுமே வந்து ஒரு க்யூப் நம்ம எடுத்துகிட்டு அதை நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு ஊற வச்சுட்டு டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு அப்புறம் நம்ம அதையும் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா செக் பண்ணும்போது நமக்கு என்ன ரிசல்ட் வருது, அந்த லேப் ரிசல்ட் நம்ம வாங்கி நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது நம்ம வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி மட்டம் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நமக்கு எங்கே நமக்கு அதிகம் தேவையோ அந்த இடத்துல நமக்கு தேவை, தேவையில்லாதெல்லாம் வந்து வேறு இடத்துல வந்து நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கணும். ஸோ ஃபில் பண்ணிட்டு நமக்கு அந்த மாதிரி மட்டக்கோல் வச்சு நம்ம என்ன பண்ணணும், கரெக்டாக வந்து மட்டம் பண்ணணும். நம்ம ஒரு கேஜ் செக் பண்ணியிருப்பாங்க.
அந்த கேஜோட ஆறு இன்ச்சுனா அந்த ஆறு இன்ச்சுக்கு நம்ம வந்து அங்கங்கே நம்ம வந்து செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது நமக்கு காங்கிரீட்டோட திக்னஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு ஃபைனலிஷாக அந்த மாதிரி பண்ணும்போது இந்த மாதிரி மட்டத்தை வச்சு நம்ம கரெக்டாக வந்து மட்டம் பண்ணிட்டு வந்துடணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரெண்டு மேஷன் ஒரு மம்டியால் வந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வச்சுருக்கிறோம். இது எல்லாமே வந்து நமக்கு அந்த ஆர்எம்சி ரெடிமிக்ஸ் காங்கிரீட்டுடைய லேபர்ஸ் எல்லாம் அவங்களே வந்துருவாங்க. மற்றபடி நம்ம வந்து மட்டம் பண்ணுறதுக்கு மட்டும் நமக்கு இதுக்கு ஆள் இருந்தால் போதும். இதே வந்து நமக்கு வந்து மிக்சர் மிஷினில் போகிற மாதிரி இருந்தால் நம்மளே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு மெட்டீரியலே பக்கத்துலேயே வந்து நம்ம அதுமாரி நம்ம ரெடி பண்ணுவோம். ஸோ இது ரெடிமிக்ஸ் காங்கிரீட் அப்படிங்கிறதுனால மேக்ஸிமம் லேபர்ஸ் அவங்களே வந்துடுவாங்க. இப்போ வைப்ரேட்டர் போகிறதுக்கு சென்ட்ரிங் டீம்லேயே நம்ம வந்து எடுத்துருக்குறோம். அப்புறம் ரெண்டு மேசனும் ஒரு ஹெல்ப் வச்சு நம்ம இந்த காங்கிரீட் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ அப்படி போடும்போது நம்ம என்ன மம்முன் மண்வெட்டியில் வந்து எல்லாமே எடுத்து வராங்க. நமக்கு எங்கே தேவையில்லையோ நமக்கு அந்த இடத்துல வந்து தேவையான கேஜி செக் பண்ணும்போது அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நமக்கு வந்து என்ன பண்ணணும், கம்மி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா
இங்கே பாருங்கள், இங்கே அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது, அதை செக் பண்ணிக்கலாம். அப்படி கால் வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா? ஆமாம், அங்கே அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.
எடுத்து வச்சுக்கணும். இப்போ கேஜ் ராடு வந்து செக் பண்ணுறாங்க பாருங்கள்.
ரொம்ப அதிகமாக இருக்குது, மட்டம் பண்ணி விடுங்க.
ஸோ அந்த செக் பண்ணும்போது அந்த இடத்துல அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மாரி வந்து மண்வெட்டி எடுத்து வெளியே எடுத்துடணும். ஸோ அந்த இடத்துல காங்கிரீட் அதிகமாக வைக்கணும். நம்ம லோடு வந்து அதிகமாக ஏற்றக்கூடாது. நம்ம ஆறு இன்ச்சுனா நமக்கு ஆறு இன்ச்சு திக்னஸ் நமக்கு வந்து காங்கிரீட் இருக்கணும். அதேமாதிரி கம்பி எது நமக்கு வந்து வெளியில் வந்து தெரியக்கூடாது. ஸோ தெரியாத அளவுக்கு நம்ம காங்கிரீட் ஃபில் பண்ணணும்.
இப்போ செக் பண்ணிக்கோங்க, மறுபடியும் மறுபடியும் செக் பண்ணிக்கோங்க.
அது என்னங்கிறது நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். இந்த வீடியோ வந்து ஒரு நல்ல ஒரு மிகவும் வந்து ரொம்ப ஒரு எப்படின்னா ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம எடுத்துருக்கிறோம். ஸோ இதில் முக்கியமான தகவல்லாம் இருக்கும். இந்த வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். ஏதாச்சும் ஒரு தகவலாவது உங்களுக்கு வந்து புரிய வரும். இந்த மாதிரி வைப்ரேட்டர்லாம் வந்து பீமில் போடுறாங்க பாருங்கள். ஸோ அந்த பீமில் போடும்போது வந்து என்ன பண்ணால் எல்லா இடத்துக்கும் ஃபில் ஆகும். நமக்கு வந்து இப்போது நமக்கு ஆறு இன்ச்சு மேட்டுக்கு மேலே இருக்குன்னா நம்ம அந்த அதில் நமக்கு அதிகமாக போட தேவையில்ல. இந்த மாதிரி பீம் காலத்துல வந்து நம்ம அதிகமாக போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த வைப்ரேஷனில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துக்குமே வந்து ஃபில் ஆகும். நாளைக்கு பிரிக்கும் போது ஹனிகோம்ஸோ இல்லை லீக்கேஜோ இது நமக்கு எதுவும் வராது. எல்லா இடத்துலையுமே வந்து காங்கிரீட் ஃபில் ஆகும். இந்தமாதிரி வைப்ரேட் போடாமல் விட்டுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக லீக்கேஜ் வரதுக்கோ ஒரு சில இடத்துல வந்து ஹனிகோம்ஸ் வராமல் இருக்கும். இந்த இடத்துல நமக்கு மேலே மட்டும் தான் சிமெண்ட் பால் வந்து மூணு மாதிரி இருக்கும்.
மட்டம் பண்ணிவிட்டு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க, மட்டம் பண்ணிவிட்டு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க.
பட் ஆனால் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக செட் ஆகாமல் இருக்கும். அப்படிங்கும்போது நமக்கு நாளை ஃப்யூச்சரில் வந்து கிராக் வரதுக்கு வாய்ப்பாக இருக்குது. அதுமாதிரி இதெல்லாம் வைப்ரேட்டர் இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி எம்எம் ராடு இல்லை சிக்ஸ்டி எம்எம் ராடு எடுத்து நல்லா நம்ம வந்து குத்தி விட்டு பேக் பண்ணணும்.
அதெல்லாம் கொஞ்சம் காங்கிரீட் போட்டு விடுங்க, லைட்டாக போட்டு விடுங்க.
இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லெவல் செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அந்த லெவல் செக் பண்ணும்போது ஓகே, இப்போ சரி ஆறு இன்ச்சுக்குன்னா அந்த ஆறு இன்ச்சு மட்டத்துக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா ஓகே. இல்லை அந்த இடத்துல பத்தலை அப்படின்னா திரும்ப நம்ம காங்கிரீட் போட்டு ஃபில் பண்ணி திரும்ப மட்டக்கோல் வச்சு நம்ம வந்து என்ன பண்ணோம், மட்டம் பண்ணிட்டு வரணும்.
நல்லா கீழே இறக்கி விட்டு பார்த்துக்கோங்க. அப்புறம் மேலேயாவது வச்சு பார்த்தீங்கன்னா அப்புறம் காங்கிரீட் அதிகமாக தெரியுற மாதிரி இருக்கும். நல்லா கீழே கீழே வரைக்கும் ஸ்லாப் வரைக்குமே இறக்கி விட்டு பாருங்க.
இந்தமாரி நம்ம காங்கிரீட் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட் ஷூலாம் போட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து மேக்ஸிமம் இல்லைன்னா நம்ம வீட்டு ஓனராக இருக்கட்டும் இல்லை கான்ட்ராக்டர் இருக்கட்டும் அவங்களாம் லேபருக்கு எடுத்து கொடுங்க. இல்லைன்னா வந்து நம்ம அந்த காங்கிரீட் போடும்போது பார்த்திங்கன்னா காலில் வந்து ஓட்டை போட்டுரும். நல்லா அந்த சிமெண்ட்டு அதெல்லாம் வந்து மிக்சிங்கில் இருக்கிறதுனால அந்த மாதிரிலாம் ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக வந்து நம்ம இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் வந்து காங்கிரீட்டுக்கான ஷூ அந்த எல்லாமே நம்ம வந்து போட்டுக்கிறது வந்து நல்லது.
நம்ம எம் டுவெண்ட்டி கிரேட் அப்படின்னா எம் டுவெண்ட்டிக்கான என்ன ரேஷியோ அதெல்லாம் இருக்கா.
அண்ணா இங்கே வாங்க.
அப்படி காங்கிரீட் போடும்போது நமக்கு தண்ணி ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கீழே வந்து ஆப்ரேட்டர் இருப்பாங்க, அவங்ககிட்ட நம்ம சொன்னோம் அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணி வேணும் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, வேணாம் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நம்ம ஆர்எம்சியோட பண்ண பர்பஸ் வந்து அந்த மாதிரிலாம் பண்ண முடியும், நம்ம ஆப்ரேட் பண்ணும்போதே பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி பாருங்க, நல்லா ஒரு மிக்சிங்கில் வந்து நமக்கு வந்து காங்கிரீட் வந்து விழுகுது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி விழுகும்போது என்ன பண்ணணும்னா இப்போ மம்முட்டி எடுத்து பக்கத்துலேயே தள்ளி விடணும். ஸோ ரொம்ப அந்த பக்கம் தள்ளி விட்டுருக்காங்க பாருங்கள், பக்கத்துலேயே ரொம்பவும் வந்து நம்ம லோடு ஏற்றக்கூடாது. இப்போ ஒரு ஸ்டேஜ் போணுச்சுன்னா அதை நம்ம ஃபில் பண்ணிவிட்டு மட்டம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் நம்ம வந்து காங்கிரீட் வந்து இறக்கி விடணும். இல்லைன்னா அவங்க வேணும் அப்படின்னா ஸ்டாப் பண்ண சொல்லிடலாம். ஏன்னா ரொம்பவும் அதிகமாக இருந்துச்சுன்னா மட்டம் இறக்க முடியல, செட் ஆகிடுச்சு அப்படின்னா திரும்ப நம்ம வந்து அதை உடச்சி எடுக்கிற மாதிரி தான் வரும். அதனால் நமக்கு தேவையான அளவு இப்போ ஓரளவுக்கு இப்போ பகுதி வந்துருச்சு அப்படின்னா அதை ஸ்டாப் பண்ண சொல்லிடலாம். அங்கே ஆப்ரேட்டரை ஸ்டாப் பண்ண சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேணுங்கிறப்ப நம்ம வந்து ஆப்ரேட்டரை ஆன் பண்ண சொல்லி திரும்ப நம்ம வந்து காங்கிரீட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கவனிக்க வேண்டியது. அதேமாரி இந்த பம்பெல்லாம் வந்து திரும்ப ரிமூவ் பண்ணிட்டு திரும்ப எடுத்து வைப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்து நம்ம வந்து வைக்க சொல்லணும். ஏன்னா வந்து எலக்ட்ரிக்கல் பைப்லேயோ இல்லை வேறு ஏதாவது லோடு அதிகமாக இருக்கும்போது கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் டேமேஜ் ஆகும்.
அண்ணா வைப்ரேட்டர் அங்கே போங்க.
ஸோ அந்தமாதிரிலாம் வந்து நம்ம கூடவே இருந்து அதெல்லாம் வந்து மேன் பவர்கிட்ட வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல அவங்க பிளான் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ மோஸ்ட்லி வந்து தமிழ்காரங்களும் வராங்க, ஹிந்திக்காரங்களும் வராங்க, அங்கே லாங்குவேஜ் ப்ராப்ளம் வரும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்கக்கிட்ட சைகையாக இல்லை எப்படியோ நம்ம வந்து தெரியப்படுத்தி நம்ம காங்கிரீட் வந்து நல்ல முறையில் வந்து நம்ம காங்கிரீட் போடணும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவங்களுக்கு தேவை வந்து காங்கிரீட் போடுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம வந்து கூடவே இருந்து எல்லாமே நம்ம சப்போர்ட் பண்ணி அவங்ககிட்ட தெரியப்படுத்தும் போது நம்ம நல்லபடியாக வந்து காங்கிரீட் வந்து நம்ம வந்து போடலாம். இதெல்லாம் நமக்கு வந்து தெரிய வேண்டியது. வைப்ரேட்டர் வந்து மெயினாக வந்து நம்ம காங்கிரீட் போடும்போது கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். காலமாக இருக்கட்டும், இல்லை பீமாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு காங்கிரீட்டுமாக இருந்தாலும் நம்ம வந்து வைப்ரேட்டர் வந்து யூஸ் பண்ணுறது வந்து நல்லது. அப்போ தான் சரியாக வந்து காங்கிரீட்லாம் ஃபில் ஆகி பேக்கிங் ஆகும். இதுதான் வந்து நமக்கு வந்து அங்கே ஆப்ரேட்டர் பாருங்கள், நம்ம அதை எப்படி மிக்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள். ஸோ நமக்கு வேணும் அப்படின்னா எந்தளவுக்கு தண்ணி வேணும் வேணாம் அப்படிங்கிறது அந்தமாரி வந்து ஆப்ரேட்டர் சொன்னோம் அப்படின்னா அது அதுக்கு தகுந்தாப்புல வந்து ஆப்ரேஷன் ஆப்ரேட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு வண்டி போயிட்டு அடுத்த வண்டி வந்து வந்திருக்கு. ஸோ அது எப்படி வந்து ஷிஃப்டிங் பண்ணி எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ரெடிமிக்ஸ் இதான் வந்து ரெடிமிக்ஸ் காங்கிரீட்டு. ஸோ அது மிஷின் லாரியோட ஒரு வண்டி வரும். பக்கத்தில் வந்து ஒரு சின்ன பம்பு இருக்குது பாருங்கள், அந்த பம்பு கனெக்ட் இருக்குது பாருங்கள். அதில் வந்து கொட்டிட்டு அதுலேருந்து நம்ம வந்து ஆப்ரேட் பண்ணும்போது அந்த பம்பு வழியாக தான் நமக்கு வந்து மேலே வரைக்கும் நமக்கு காங்கிரீட் ஆகுது வரும். ஸோ அது எப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ நம்ம எந்த அளவுக்கு தண்ணி வேணும் அப்படிங்கிறது அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ மறுபடியும் என்ன பண்ணணும், இதில் காங்கிரீட் விழுந்து அந்த ஒரு காங்கிரீட் விழுந்ததுக்கப்புறம் ஆப்ரேட் பண்ணும்போது பம்பு வழியாக வந்து மேலே வரைக்கும் நமக்கு வந்து காங்கிரீட் வந்து விழும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ காங்கிரீட் ஆப்ரேட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பாருங்கள், காங்கிரீட் வந்து எவ்வளோ ஃபோர்ஸாக வருது பாருங்கள். ஸோ இந்த ஃபோர்ஸாக வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப காங்கிரீட் அதிகமாக விடும். ஸோ நமக்கு தேவையான அளவுக்கு போதும் அப்படின்னா நம்ம வந்து ஸ்டாப் பண்ண சொல்லிடலாம்.
அண்ணா
அதேமாரி நமக்கு ஒயரிங்லாம் நம்ம வைப்ரேட்டு போடுறாங்க. அந்த ஒயர்லாம் வந்து தண்ணியில் படாத அளவுக்கு நல்லா சேஃப்டி பர்பஸாக கொண்டு போகணும். ஏன்னா இரும்பு இருக்குது, தண்ணி இருக்குது. ஸோ இது எதுவுமே இது நமக்கு வந்து எலக்ட்ரிஷியன் எலக்ட்ரிக்கல் வந்து இது நமக்கு தவறான இது. நம்ம அதுக்கு சேஃப்டியாக நம்ம எப்படி பண்ண போகணும், இல்லைன்னா எர்த்து அடிச்சிடும் இல்லைங்களா? ஸோ அதனால் அதுக்கு தகுந்த போல் நம்ம வந்து எல்லாமே நம்ம சேஃப்டியாக தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணணும்.
செக் பண்ணிடுங்க,
எந்த ஒர்க் பண்ணாலும் சரி நம்ம வந்து சேஃப்டியாக தான் ஒர்க் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கேஜ் டிக் பண்ணிட்டு அந்த இடத்துல மட்டம் பண்ணி கரெக்டாக லெவலில் வந்து ஃபில் பண்ணிட்டு வராங்க.
கொஞ்சம் காங்கிரீட் வேணும்.
ஃபில் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மட்டைக்குள்ள வச்சு நம்ம, ஏன்னா மட்டை வந்து மேலே த சமமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி மட்டை வச்சு ஃபினிஷ் பண்ணி தான் வந்து இந்த மாதிரி தான் ஃபினிஷ் பண்ணி ஆகணும்.
பையன் இழுத்துட்டுக்கு, இந்த பக்கம் இழுத்து விட்டுக்க. ரொம்ப அந்த பக்கம் அந்த பக்கம் இழுத்து விடு. ஏய் இந்த பக்கம் இழுத்து விடு. ஹோல்டு நோ.
இப்போ நம்ம ஒரு ஏரியாவில் நம்ம காங்கிரீட் போடும்போது அடுத்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா இப்போ அந்த பகுதியை நம்ம வரும்போது திரும்ப நம்ம என்ன பண்ணோம், தண்ணி விட்டு ஃபுல்லாக அடித்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் காங்கிரீட் போடுறது வந்து நல்லது. ஸோ காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் ஃபுல்லாக பில்டிங் ஃபுல்லாக காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கையோட லைட்டாக வந்து தண்ணி தெளித்து வரணும் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம். ஏன்னா இப்போ நம்ம ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா வந்து சிமெண்ட்டு, மணல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜல்லி, இது மூணு வந்து ஒரு ரியாக்ட் ஒரு ரேஷியோவில் வந்து மிக்ஸ் பண்ணி அது வந்து கெமி கெமிக்கல் வந்து ஒரு ஹீட் ரியாக்ஷன் இருக்கும். அந்த ஹீட்டை வந்து வெப்பம் அடைஞ்சு வெளியே வரும். அந்தமாரி வெளியே வரும்போது லைட்டாக வந்து நம்ம கீறி விட்டோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சீமார் வச்சு கீறி விட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் வந்து வெளியே ஏறிடும். ஸோ அப்படிங்கும்போது உள்ளே வந்து கூலிங் ஆயிரும். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம வந்து சீமார் வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணி விடுவோம். க்ளீன் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணோம், இருபத்தோரு நாளைக்கு நம்ம தண்ணி கட் பாத்தி கட்டி தண்ணி அது ஃபுல்லாக நிற்க விட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம செட் ஆகணும். ஸோ மெயினாக வந்து பீ அடுத்த நாள் பீம்லாம் பிரிச்சுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாக்கெலாம் போட்டு நல்லா நமக்கு வந்து க்யூரிங் பண்ணணும். ஏன்னா மெயினாக வந்து நம்ம க்யூரிங் வந்து வெரி இம்பார்ட்டன்ஸ். நம்மளுடைய எந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லா க்யூரிங் தண்ணி விடுறோமோ அந்தளவுக்கு பில்டிங் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதனால் வந்து காங்கிரீட் போட்ட பிறகு கையோடு வந்து பாத்தி கட்டி நான் அடுத்த நாளும் பார்த்தீங்கன்னா லேபர்ஸ் வருவாங்க, இல்லை வராமல் இருப்பாங்க. நான் காங்கிரீட் எத்தனை எப்போ முடியுதுன்னு தெரியாது. சப்போஸ் வந்துட்டாங்கன்னா ஓகே, வரலன்னா அதுக்கு முத நாளே நமக்கு வந்து என்ன பண்ணணும்னா காங்கிரீட் போட்ட பிறகே வந்து பாத்தி கட்டி தண்ணி விட்டு நல்லா இருபத்தோரு நாள் வந்து நம்ம தண்ணி நிற்க வைக்கணும். கையோட படிக்கட்டு நம்ம ஸ்டேர் கேஸ் அடிச்சிட்டோம். ஸோ ஸ்டேர் கேஸ் அடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அதையும் நம்ம வந்து காங்கிரீட் போட்டு வைப்ரேட் போட்டு நம்ம சிறந்த முறையில் தரமான முறையிலையும் சிறந்த முறையிலையும் வந்து நம்ம வந்து காங்கிரீட் போடணும். ஸோ இந்த மாதிரி பீமுக்குள்ளே தான் வருதா அதெல்லாம் நம்ம வந்து நம்ம எப்படின்னு செக் பண்ணிக்கணும். சைடு பலகை எல்லாமே கரெக்டாக வச்சுருக்கிறாங்களா, சைடு சப்போர்ட்டெல்லாம் கொடுத்துருக்குறாங்களா. ஏன்னா இப்போ நம்ம காங்கிரீட் போடும்போது விரிஞ்சிச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக நம்ம காங்கிரீட் விழுந்துடும். நாளைக்கு சைடு பிரிக்கும் போது ப்ரொஜெக்ஷனாக வெளியே தெரியும். அதனால் அதெல்லாம் சைடெலாம் வச்சு நல்லா இழுத்து கட்டிட்டாங்களாங்கிறது நம்ம வந்து செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது.
அவைங்களே இந்த உட்கார வைக்கிறதெல்லாம் பைப்புக்கு நெருக்கமாக இல்லாத இடமா பார்த்து உட்கார வைங்க.
ஸோ ஏன் இந்த மாதிரிலாம் நம்ம வந்து மேலே வந்து கலவை கலவையை வந்து காங்கிரீட் வந்து வச்சு அழுத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபோர்ஸாக வருது பார்த்தீங்களா, ஃபோர்ஸாக வரும்போது அது என்ன அடிக்கும்போது பைப் கொஞ்சம் நகர்ந்துடும்.
சரிங்க சார்.
ஸோ அதனால தான் அந்த ஃபேன் பாக்ஸ் எல்லாம் இல்லை ஜங்ஷன் பாக்ஸ் அந்த மாதிரிலாம் வைக்கிறாங்க. கலவை வச்சு ஃபஸ்ட்டு இப்போ காங்கிரீட்னா செட் ஆயிரும். செட் ஆனதுக்கப்புறம் திரும்ப போடும்போது ஒன்றும் ப்ராப்ளம் ஆகாது. அதுக்காக தான் அந்த மாதிரிலாம் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் ஆல்.